சீனாவுக்கு பச்சை ரயிலில் சென்ற கிம் ஜாங் உன் விமானத்தை விட ஸ்லோ ரயிலில் பயணிக்க விரும்புவது ஏன்? வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் விமான பயணத்தை விட ரயில் பயணத்தை விரும்புவது ஏன் தெரியுமா? நகரும் கோட்டை என அழைக்கப்படும் ரயிலில் உள்ள சொகுசு அம்சங்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதேபோல சொந்தமாக ஹெலிகாப்டர் இருந்தும் சீனாவுக்கு கிம் ரயிலில் போனது ஏன் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் பொதுவெளியில் தோன்றாததால் அவர் இறந்து விட்டதாக பலர் தகவல்களை பரப்பினர். ஆனால் கிம் கெத்தாக வந்து திரும்பி வந்துட்டேன்னு சொன்னார். அப்போது கிம் குறித்து பல்வேறு தகவல்களும் வெளிவந்தது. இந்த நிலையில் சீனாவின் இரண்டாம் உலகப் போர் முடிவை கொண்டாடும் அணிவகுப்பில் கலந்து கொள்ள சீனாவுக்கு தனது மகளுடன் கிம் பிரத்யேக ரயிலில் சென்றிருந்தார். ரஷ்யா, சீனா என எந்த இடங்களுக்கு பயணம் செய்தாலும் ஹெலிகாப்டரை விட கிம் இந்த பச்சை நிற ரயிலிலேயே பயணம் செய்கிறார். தன்னிடம் தனி விமானம் இருந்தும் இந்த ரயில் பயணத்தை அவர் ஏன் தேர்வு செய்கிறார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த ரயிலை நகரும் கோட்டை என்றும் தி சன் ட்ரெயின் என்றும் அழைக்கின்றார்கள். கிம் குறித்து எந்த தகவல்களும் அவரது நாட்டு எல்லையை தாண்டி வெளியே வராது. அந்த அளவிற்கு அவரது ரகசியங்கள் காக்கப்படும். அவரை பொறுத்தமட்டில் பாதுகாப்பை முக்கிய அம்சமாக கருதுகிறார். நீண்ட நேரமானாலும் ரயில் பயணத்தையே விரும்புகிறார். இதற்கு முதல் காரணமாக பாரம்பரியம் என சொல்லப்படுகின்றது. அதாவது கிம் ஜாங் உன்னின் தந்தை கிம் ஜாங் இல், தாத்தா கிம் இல் சங் ஆகியோர் விமானங்களில் பயணிக்க அச்சமடைந்ததாக சொல்லப்படுகின்றது. தங்கள் நாட்டு விமானங்களின் சோதனை ஓட்டத்தின் போது ஜெட் விமானம் வெடித்ததால் கிம்மின் தாத்தாவும் அப்பாவும் விமான பயணத்தை மேற்கொள்ள அஞ்சினர். கடந்த 2001ஆம் ஆண்டு ரஷ்ய அதிபர் புடினை சந்திக்க சுமார் 19,000 கிலோமீட்டர் தூரம் செல்ல கிம் ஜாங் உன்னின் தந்தை 10 நாட்களுக்கு மேல் ரயிலில் பயணம் செய்தார். ஆனால் கிம் ஜாங் உன் சுவிட்சர்லாந்தில் பள்ளி படித்த போதே விமானத்தில் பறந்ததாக தெரிகின்றது. இதனால் அவருக்கு விமானம் குறித்த அச்சம் இல்லை. கடந்த 2011ஆம் ஆண்டு வடகொரியாவின் அதிபராக கிம் ஜாங் உன் பதவியேற்றதும் 2018ஆம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க விமான பயணத்தை தேர்வு செய்திருந்தார். 2019ஆம் ஆண்டு ட்ரம்பை இரண்டாவது முறையாக சந்தித்த போது ரயில் பயணத்தை கிம் மேற்கொண்டார். இந்த ரயில் நகரும் கோட்டை என அழைக்கப்பட காரணம் என்ன தெரியுமா? இந்த ரயில் குண்டு துளைக்காது. ரயிலில் மருத்துவ குழுவினர், பணியாட்கள், ஆயுதமேந்திய பாதுகாப்பு படையினர், ஆயுதங்கள் இருக்கின்றது. இந்த ரயில் 90 பெட்டிகள் கொண்டது. ரயில் உள்ளே யார் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியாது. ரயிலில் படுக்கையறை, சமையலறை, சைனீஸ், ஜாப்பனீஸ் உள்ளிட்ட வெளிநாட்டு உணவுகள் எப்போதும் கிடைக்கும் வகையில் செஃப்கள் இருக்கிறார்கள். ரயிலில் ஆலோசனை நடத்தும் அறையும் இருக்கின்றதாம். விமானத்தை விட இந்த ரயில் பாதுகாப்பானது என்கிறார்கள். இந்த ரயிலில் தனது காரையும் கொண்டு செல்கிறார். தேவையான நேரங்களில் காரில் பயணிக்கிறார். பல முறை நாட்டு மக்களுக்கு ரயிலில் இருந்தபடியே உரையாற்றியுள்ளார். வடகொரியாவிலிருந்து சீனாவிற்கு 1352 கிலோமீட்டர் தூரம். விமானத்தில் சென்றால் 2 மணி நேரமாகும். ரயிலில் 5 மணி நேரமாகும்.